சில நேரங்களில் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நம்மளுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்கும். என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, அப்படிதான் இங்கே ஒரு மியூசிக் டைரக்டருக்கு நடந்திருக்கு. யங் மியூசிக் டைரக்டரான பிரவீன்குமார் அவர்களினுடைய இழப்பு அவருடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வேதனையை கொடுத்திருந்தது. எதற்காக அவருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சோகம் நிகழ்ந்துச்சு, பின்னாடி என்ன நடந்துச்சு, அப்படி என்னதான் அவருக்கு உடல்ல ஏற்பட்டிருந்தது பிரச்சனை, இதை பற்றின முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. யங் மியூசிக் டைரக்டரான பிரவீன்குமார் அவர்கள் தஞ்சாவூரை சேர்ந்தவர். இருபத்தி எட்டு வயது தான் ஆகுது. உடல்நல குறைவு காரணமாக இவர் காலமாகியிருக்காரு. தமிழ் இன மக்களை சார்ந்த நிறைய பாடல்களுக்கு இவர் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா தமிழ் மக்களை அவருக்கு அவ்வளவு பிடிக்கும். இவருடைய அப்பா வந்து பார்த்தோன்னா பேண்ட் வாசிக்கக்கூடிய ஒரு ட்ரூப்பை வச்சிருந்தாரு. முறைப்படி இவர் வந்து பார்த்தோன்னா கற்றுக்கறல, ஆனால் அவருடைய அப்பாவிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுருக்கிறாரு. பியானோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மியூசிக் இசைக்கருவிகளை வந்து பார்த்தோன்னா அவர் அந்த ட்ரூப்பில் வந்து இயக்க கற்றுட்ருக்காரு. அதே போல் முறைப்படி அவர் வந்து கற்றுக்கல அப்படின்றதுனால நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணுவாங்களாம். அதற்கப்புறம் அப்பா கிட்ட போய் ஒரு நாள் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து மியூசிக் ரிலேட்டடாக தான் போய் படிக்கணும், அதற்கு நீங்கள் தான்ப்பா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் பட்ட அவமான கஷ்டம் எல்லாம் நீ படவே கூடாது, நீ வந்து கண்டிப்பாக பெரிய ஆளாக வரணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அட்வைஸ் பண்ண, ஆனால் இவரும் இல்லை எனக்கு மியூசிக் தான் பிடிக்குது, ஏன்னா சின்ன வயதில் இருந்தே அவர் அதில் இருந்தே வளர்ந்ததுனால அவருக்கு அது ரொம்ப பிடிச்சு போக, அவங்க அப்பா சொன்ன கம்ப்யூட்டராக இருக்கட்டும் இல்லை ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும் எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு வந்து இவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அப்பாவோ இல்லை நீ இதில் ஏதாவது ஒன்று தான் செலக்ட் பண்ணணும், என்ன மாதிரி நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்ல, அப்பா சொன்னதை புரிஞ்சுக்காம மறுபடியும் வந்து பார்த்தோன்னா பிரவீன்குமார் அவர்கள் அவர் எடுத்த முடிவுலேயே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிலே நிற்க, அதற்கப்புறமாக அவங்களுடைய அப்பா கடைசியாக அவர் நினச்சதை படிக்க வைக்காம தன்னுடைய பையன் நினச்ச மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட கூட்டிகிட்டு போகிறது வைக்கிறது அப்படின்னு இருந்திருக்கிறாரு. ஒரு முறை அப்படிதான் பேண்டு வாசிக்கிறத அந்த குரூப்பில் இருக்க ஒரு முறை கீபோர்டில் அவருக்கு ரொம்பவே ஆசை ஏற்பட அதை போய் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கீபோர்டை இயக்கியிருக்காரு. ஆனால் அதற்கு கேலியும் கிண்டலும் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்காங்க. இதுக்காகவே நம்ம கிளாஸுக்கு போய் நல்லா வந்து பார்த்தோன்னா இந்த ட்ரூப்லேயே நம்ம தான் பெஸ்ட்டுன்ற மாதிரி வரணும் அப்படின்ற மாதிரியாக என்ன ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அப்பாவுடைய சம்மதத்தோட போய் அவர் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. யாரெல்லாம் திட்டுனாங்களோ அவங்க எல்லாம் திட்டினது போக இவர் தான் என்னுடைய ரிலேட்டிவு, இது எனக்கு தெரிஞ்ச பையன்தான் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த குரூப்லேயே வந்து இவர் தான் ரொம்பவே வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல திறமைசாலின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பயத்தோட எல்லோரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு உயரமாக வளர்ந்துட்டாரு. அதற்கப்புறமாக ஷார்ட் ஃபிலிமில் இவருக்கு மியூசிக் போடுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கரிகாலன் திரைப்படம். இதை கிட்டு தான் இயக்கியிருப்பார். இவர் தான் மேத்தகு படத்தினுடைய இயக்குனரும் கூட. இவர்கள் இருவருடைய கூட்டணியும் வந்து சக்ஸஸ் ஆக ஷார்ட் ஃபிலிமில் நம்ம எடுக்கக்கூடிய அந்த ஃபிலிம் பெரிய ஃபிலிம்லையும் அவரையே மியூசிக் போட வச்சிடலான்னு நினச்சிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன்குமார் அவர்களிடம் போய் பேச அவர் எல்லாத்தையுமே பண்ணியிருக்காரு. ஆனால் படத்தை முடிச்சுட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் நான் சேலரி வாங்குவேன்னு இருந்தாராம். ஏன்னா சரியான ஸ்டுடியோ கூட இல்லையா, அதனால் எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக இருந்திருக்காரு. மியூசிக் அப்படின்றது எப்படி போடணும், மக்களிடையே போய் அது எப்படி சேரணும், என்ன நம்ம மக்களுக்கு அதன் மூலமாக சொல்ல நினைக்கிறோம் அப்படின்னு பல வந்து பார்த்தோன்னா அவர் மனசுக்குள்ளே வச்சிருந்து நல்லபடியாக பீக்கில் போயிட்டு இருந்தார். பல படங்கள் அவருக்கு புக்காச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிலாம் இருந்த அவருடைய வாழ்க்கையில தான் மிகப்பெரிய அளவில் ஒரு சோகம் நடந்தது. என்ன அப்படின்னா அவருக்கு கிட்னி ப்ராப்ளம் இருந்திருக்கு. இன்னொரு விஷயம், சாப்பிடவே இல்லாமல் அவர் சாப்பாடு மேலே கவனம் செலுத்தாமல் தன்னுடைய உடம்பை கவனிக்காம என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மியூசிக் படம் அப்படின்னு அதுலேயே ஓடிட்டு இருந்திருக்காரு. இது ஒரு கட்டத்துக்கு மேலே போக அவருடைய வாழ்க்கையில இடி விழுந்துச்சு. அவருக்கு திருமணமாகி இதுல என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா ஒன் இயர் தான் ஆகுதான். அதுவும் அவங்களுடைய மனைவி எவ்வளவு கனவுகளோட அவர் கூட வாழணும் அப்படின்னு சொல்லி வந்திருப்பாங்க. இறுதி கட்டத்தை இவர் தாண்டினதே தெரியாம வீட்டில் ஹாஸ்பிட்டலில், அதுவும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்திருக்காங்க. ஆனால் அங்கே இவர் கடைசி கட்டத்தை எட்டிட்டாருமா, இங்கெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்ல ஜிஹெச்சுக்கு தூக்கிட்டு ஓடி இருக்காங்க. அங்கேயும் போய் அவருக்கு சிகிச்சை பலன் அளிக்காம உயிரிழந்திருக்கிறாரு. மிகப்பெரிய அளவில் இது வேதனையை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மேத்தகு படத்தினுடைய பார்ட் ஒன் பார்ட் டூ இரண்டுமே வெளியாகிருச்சு. அதுல பாரதிதாசனுடைய பாடலான தமிழுக்கும் அமுதென்று பேர் அந்த பாடலை வந்து ரொம்ப அழகாக இசையமைச்சு கொடுத்திருப்பாரு. நாதஸ்வரம் மற்றும் பறைய வச்சே அந்த பாடலை அழகாக இசைச்சிருப்பாரு. அது மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருக்கும். இதை வந்து பார்த்தோன்னா தன்னுடைய மகன் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாரு அப்படின்றது தெரிஞ்சும் கூட டிவியில போட்டு போட்டு பார்த்துக்குவாராம் பிரவீன்குமார் அவர்களுடைய தந்தை. ஆனால் அவர் வராரு அப்படின்றது தெரிஞ்சா ஓடிட்டு இருக்க டிவியை கூட ஆஃப் பண்ணிடுவாராம். என்ன காரணம் அப்படின்னா, யார் மியூசிக்கில் பெரிய ஆளு, நீயா நானா அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான காம்படிஷன்னே வச்சுக்கலாம் அந்த மாதிரி இருந்திருக்கு. அப்பா ரொம்ப பெருமைப்பட்டிருக்காரா, நம்ம நினைச்ச மாதிரியாக தன்னுடைய பையன் வந்துட்டாரு அப்படின்னு. பையனுமே அப்பா பெருமைப்படுத்துற விதமாக நம்ம இருக்கணும்னு நினைச்சிருக்கிறாரு. அதற்கப்புறமாக பிரபாகரன் மீது நிறைய விஷயங்களை அவரை சுற்றியே வந்து பார்த்தோன்னா மேத்தகு படத்தில் அவருடைய வாழ்க்கை முறையை எடுத்திருப்பாங்க. அதற்கப்புறமாக கக்கன் அப்படின்ற படத்தை வந்து பார்த்தோன்னா கமிட் ஆகி இருந்திருக்கிறாரு. நிறைய படங்களில் கமிட் ஆகி சக்ஸஸாக ரொம்பவே சக்ஸஸாக போயிட்டு இருந்த அவருடைய வாழ்க்கையில் உடல்நல பிரச்சனை வந்து அப்படியே வந்து பார்த்தோன்னா இடி விழுந்தது போல் அவரையே இல்லாமல் ஆக்கிடுச்சு. என்னதான் நம்ம அறக்க பறக்க ஓடுனாலும் சரி, அதை விட ரொம்ப நம்ம ஒரு பிஸியான ஷெடியூலில் இருக்கோம் அப்படின்னா கூட நம்ம உடலை எப்போவுமே கவனிச்சுக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நல்ல வேலை பார்க்க முடியும். இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் ஒரு சில நேரங்கள் நம்முடைய லட்சியம், நம்முடைய குறிக்கோள் அப்படின்றத மட்டுமே நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய உடலை ரொம்ப அஜாக்கிரதையாக விட்டுறக்கூடாது. முக்கியமாக இந்த சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இது போல் பிரச்சனைகள் வருது. சமீபத்தில் நிறைய நம்ம பிரபலங்களை, லெஜெண்டுகளை இழந்திருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். கொரோனா காலகட்டத்திலேருந்து ஆரம்பித்தோன்னா எஸ்பிபி அவர்கள்லேருந்து சின்ன கலைவாணர், அதற்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் அதில் இருக்காங்க. நம்மளால் அவங்களையெல்லாம் மீட்டு கொண்டு வரவே முடியாது. நிஜமாக அவர்களை போல ஒரு திறமையான ஆட்களை மறுபடியும் நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னா அதில் சந்தேகம்தான். உண்மையிலேயே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பிரவீன்குமார் அவர்களை பற்றி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.